நம்மிடையே தற்போது தொலைபேசி வாயிலாக ஓய்வு பெற்ற கர்னல் திரு தியாகராஜன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு தியாகராஜன்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப இந்த ஆபரேஷன் சிந்தூர் அதற்கு அடுத்தபடியான நடவடிக்கையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இப்ப ஒரு அண்மை செய்தியா நமக்கு கிடைத்திருக்கிறது ஒன்று, பதற்றத்தை தணிக்க நாங்கள் முன் வருகிறோம், ஒத்துழைக்கிறோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவிச்சிருக்கிறார். தொடர்ச்சியா நேற்று நடைபெற்ற அந்த ஆபரேஷன் சிந்தூர்ல இருந்து அடுத்தடுத்த கட்டமா இந்தியா மேற்கொண்டு வரக்கூடிய நடவடிக்கைகள்ல இருந்து நம்ம என்ன செய்திகளை முக்கியமா புரிஞ்சுக்கலாம்?
முதல்ல வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்து தேர்ந்தெடுத்த டார்கெட் வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். ஏன்னா அதோடைய மகத்துவம் என்ன, முக்கியம் என்ன என்பதை நமது நேயர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஒன்பது டார்கெட் நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஜெய்ஷ் முகமதுடைய வந்து நாலு டார்கெட்டு, லஷ்கர் இ தொய்பாவோடது மூணு, அது ஹெச்எம்மோடது வந்து இரண்டு டார்கெட், மொத்தம் வந்து ஒன்பது டார்கெட் செலக்ட் பண்ணியிருந்தோம். அதில் முக்கியமான ஒரு இரண்டு டார்கெட்டை பற்றி நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். பால்பூர் அப்படிங்கிறது நூறு கிலோமீட்டர், அதாவது இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல்ல இருந்து நூறு கிலோமீட்டர்ல இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் உள்ள இருக்கக்கூடிய ஒரு இடம். அங்கதான் வந்து மசூர் அசர் வந்து இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத குழுவினுடைய, அதாவது ஜெய்ஷ் முகமது என்ற மிகப்பெரிய ஒரு தீவிரவாத குழுவினுடைய ஒரு ஒரு ஹெட் குவார்டர்ஸ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அந்த இடம் வந்து எங்க அமைஞ்சிருக்குன்னா அதற்கு பக்கத்திலேயே வந்து இராணுவ தளமும் இருக்கிறது, பாகிஸ்தானுடைய இராணுவ தளம், பொதுமக்களுடைய இடமும் இருக்கிறது. அந்த இடத்தில் தான் அது அமைஞ்சிருக்கின்றது. ஸோ அங்கு அமைந்திருக்கின்ற அந்த இடத்துல வந்து மிக துல்லியமாக உள்ளுக்குள்ள போய் அதை வந்து அடிச்சிருக்காங்க. அந்த இராணுவத்திற்கும் பாதிப்பு ஏற்படாமல் பொதுமக்களுக்கும் பாதிப்பு ஏற்படாமல் அந்த ஹெட் குவார்டரை வந்து அடிச்சிருக்காங்க. அதாவது ஜெய்ஷ் முகமதுடைய ஹெட் குவார்டரை அடிச்சிருக்காங்க. மசூத் ஆசர் என்பவர் வந்து உலகத்தால் வந்து தேடப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய வந்து டெரரிஸ்ட் அப்படிங்கிறது எல்லோருக்கும் நமக்கு தெரியும். அது அவர் அந்த மசூத் ஆசர் நம்மளுடைய தீவிரவாதத்திற்கு, அதாவது இந்தியாவில் வந்து தீவிரவாத செயலுக்கு எவ்வளவு இடத்துல வந்து ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஹிஸ்டரி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து தொடங்குகின்றது. ஐசி எயிட் ஒன் ஃபோர் அப்படிங்கிற ஹைஜாக் பண்ணியிருக்கிற நம்மளுடைய அந்த காந்தார் அந்த ஏர் ஹைஜாக்லேருந்து ஆரம்பிச்சு இரண்டாயிரத்துல வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் அசம்பிளியை வந்து அட்டாக் பண்ணது. இரண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து நம்முடைய கோவிலாக கருதப்படுகின்ற நம்முடைய பார்லிமெண்ட் அட்டாக் பண்ணது. இரண்டாயிரத்தி பதினாறுல வந்து பெஹல்காம் அட்டாக் பண்ணது, பத்தான்கோட் அட்டாக் பண்ணது, புல்வாமா அட்டாக் பண்ணது. இந்த எல்லா அட்டாக்லையும் வந்து இவர்களுடைய முக்கியத்துவம் இருக்கின்றது. இவர்கள் தான் இதை செய்தார்கள். ஸோ நம்மளுடைய வடுவானது இருந்தது, நம்ம வந்து சரியான பதிலடி கொடுக்கவில்லை. நம்முடைய பார்லிமெண்ட் அட்டாக்கு, ஹைஜாக் வந்து சரியான பதிலடி கொடுக்கவில்லை, ஜேஎன்கேவுடைய அசம்பிளியோட அட்டாக்கு சரியான பதிலடி கொடுக்கவில்லை அப்படின்னு பல கேள்விகளும் பல வடுவும் நம்முடைய மனதில் இருந்தது. அதற்கு ஒரு அருமருந்தாக வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஏற்பட்டிருக்கின்றது. முழுமையாக அவர்கள் அந்த அந்த ஹெட் குவார்டரை வந்து அழிச்சிருக்காங்க. இரண்டாவது பார்க்கும்போது முரடிக் அப்படிங்கிறது முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் லாகூர்ல இருக்கு, அதையும் வந்து அழிச்சிருக்காங்க. இது வந்து ஹபீஸ் சையத் அப்படின்னு வந்து சொல்லுவோம், லஷ்கர் இ தொய்பாவுடைய ஹெட் ஹெட்குவார்ட்டராக இருந்தது. அதுல முக்கிய தீவிரவாதியாக தேடப்படும் ஹஃபீஸ் சையத் வந்து அவருடைய இடம் அது. Twenty six eleven Mumbai attack வந்து நம்மால் அந்த வடுவை மறக்க முடியாது, அந்த நிகழ்வை மறக்க முடியாது. அவ்வளோ பெரிய ஒரு மக்களை சேதப்படுத்தி, குழந்தைகளையும் பெண்களை எல்லா இடத்துலையும் வந்து சேதப்படுத்தி மிகப்பெரிய ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதல் மும்பையில் நடந்தது. அதற்கு பதிலடி என்பது நாம் சுத்தமாகவே கொடுக்கவில்லை. அதற்கான எதிர்ப்பு கூட பெரிய அளவில் நம்ம வந்து செய்யல அப்பொழுது இருந்த தலைமையால். அதற்கும் வந்து பெரிய ஒரு அருமருந்தாக அதையும் அழித்திருக்கின்றார்கள். ஆகையால் இது ஒன்லி வந்து பஹல்காம் தாக்குதலுக்காக கொடுக்கப்பட்ட பதிலடி என்பது இல்லாமல் நம்மளுடைய தீவிரவாதம் தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து தொடங்கி இன்று வரை எந்தெந்த இயக்கங்கள் வந்து இந்தியாவை தாக்கியதோ அந்த எல்லாவற்றிற்கும் கொடுக்கப்பட்ட ஒரு தாக்குதலாக நான் வந்து இது வந்து பார்க்கிறேன். மிக துல்லியமாக முப்படையும் சேர்ந்து இந்த தாக்குதலை நடத்தியது மிக மிக பாராட்டத்தக்கது. நிச்சயமாக நமது இந்தியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான தருணமாக நான் வந்து உணர்கின்றேன்.
ஓகே, இப்ப நம்ம பயங்கரவாத முகாம்களை துல்லியமா இலக்கு வச்சு அதை அழிச்சிருக்கிறோம். இனி பாகிஸ்தான் தரப்புல இருந்து அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதை இந்தியா எந்த அளவுக்கு தடுத்தாட்கொள்ளக்கூடிய வலிமையோட இருக்கு. நிச்சயமா அந்த வலிமையோட நம்ம இருக்கிறோம். அதை நம்ம வெளியுறவுத்துறை செயலாளரும் அதை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அது பாகிஸ்தான் இனி என்ன நடவடிக்கை எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கர்னல்,
பாகிஸ்தானுடைய மிஸ் அட்வென்ச்சரை வந்து நம்ம வந்து எப்போதுமே கணிப்பிட கணிக்கிட முடியாது. எப்போதுமே அவங்க ஒரு ஒரு மிஸ் அட்வென்ச்சர் பண்ணுவாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து ஓவர் கான்ஃபிடென்ட் வந்து உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சும் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றும் சரி, முதல்ல அவங்க தான் நம்ம மேலே தாக்குதல் ஏற்படுத்தினார்கள். நம்மளுடைய வந்து விமான தளங்களை வந்து தகர்த்தார்கள். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முழுமையான வாருக்கு வந்து நைன்டீன் செவன்டி ஒன் வந்து போகிறோம். அதே மாதிரி இப்பொழுதும் வந்து நம்ம வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுக்கவில்லை. நாங்கள் அங்கே இருக்கக்கூடிய தீவிரவாத கூடங்களை அழித்திருக்கின்றோம் உலகத்திற்கு நம்ம சொல்லிட்டோம். இப்போ அவர்கள் மீது நம்ம மீது போர் தொடுப்பதற்கு, நம்ம மீது வந்து அட்டாக் பண்றதுக்கு அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு வந்து கைவசம் தேவை அப்படின்னு அவருடைய பொதுமக்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறார்கள், குழந்தைகள் வந்து இறக்கப்பட்டிருக்கிறார்கள். அது மாதிரி வந்து பொய்யான ப்ரொபகண்டா வந்து ஒரு ஸ்டோரி வந்து அவங்க உருவாக்குறாங்க. அது மாதிரி உருவாக்கி நம்மளுடைய நாட்டை, பொதுமக்களை அல்லது இந்திய இராணுவத்தை தாக்குவதற்கான ஏதாவது மிஸ்அட்வென்ச்சர் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்காது, ரூல் அவுட் பண்ண முடியாது. அப்படி இருந்ததுன்னா மிகப்பெரிய பதிலடி அவர்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் அது மாதிரி செய்வதற்கான அவர்களிடம் வலிமை இருக்கின்றதா என்றால் வலிமை அவர்களிடம் கிடையாது. பொருளாதாரத்திலும் கிடையாது, இராணுவத்திலும் கிடையாது, தலைமையிலும் கிடையாது, அவர் ராஜேந்திரத்திலும் கிடையாது. ஆகையால் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆகையால் தான் அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் வந்து அமைதி வந்து பேணி காப்பதற்கான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றோம் அப்படின்னு வந்து வராங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த போருக்காக மட்டும் கிடையாது, அவர்களுக்கு தேவையான தண்ணீர் தேவைப்படுகின்றது, அவர்களுக்கு தேவையான பொருளாதார தடைகளை நீக்க வேண்டிய தேவை இருக்கின்றது, அவருடைய நாட்டை வந்து இயக்க வேண்டிய நிலை இருக்கின்றது, இராணுவம் வந்து அவர்களுடைய மற்ற பிரச்சனைகளை வந்து தீர்க்கக்கூடிய நிலையில் இருக்கின்றது. பலூச்சிஸ்தானுடைய பிரச்சனை, ஏன்னா உள்நாட்டு பிரச்சனை நிறையா இருக்கு. ஸோ அவர்கள் இந்த நிலையில் போரிடக்கூடிய நிலையில் சுத்தமாகவே கிடையாது. ஏன்னா சில நாட்கள் கூட தாங்கக்கூடிய நிலையில் அவர்கள் கிடையாது. ஆகையால் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நம்ம பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இது நடக்கும் அப்படின்னு யாருமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க, உடனடியாக அட்டாக் பண்ணுவாங்க, டிசெப்ஷன். நம்ம பேச்சுவார்த்தைக்கு நம்மளுடைய வந்து மறைந்த பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் வந்து பஸ் பயணமாக சென்றார். ராகூருக்கு இதுக்கு பஸ் பயணமாக சென்றார். செல்லும் பொழுது அப்பதான் வந்து அவங்க பிளானே பண்றாங்க நம்ம மீது, கார்கில் மீது படை தொடுப்பதற்காக, ஸோ போர் தொடுப்பதற்காக. அது மாதிரி வந்து அவர்களுடைய எண்ணங்களை நம்மால் வந்து கணிக்க முடியாது. நம்ம வந்து அலர்ட்டாக தான் இருக்கணும்.
நன்றி.
நிச்சயமாக அந்த ஆபரேஷனல் அலர்ட்ல தான் நம்ம இருந்துட்டு இருக்கோம்.
ஓகே, நன்றி கர்னல் தியாகராஜன். இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமை.